Example eight point two, find the range of the following distribution அப்படின்னு கொடுத்து ஒரு டேபிள் காலம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஏஜ் இன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. Sixteen to eighteen, eighteen to twenty, twenty to twenty two, twenty two to twenty four, twenty four to twenty six, twenty six to twenty eight அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு அதுவும் கொடுத்துருக்காங்க. Zero four six eight two two அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்துருக்கிற டேட்டா வச்சு லார்ஜஸ்ட் வேல்யூ எவ்வளவு, ஸ்மாலஸ்ட் வேல்யூ. அப்போ கொடுத்துருக்கிறதுல இது அப்பர் லிமிட்டு, இது லோவர் லிமிட்டு. அந்த லோவர் லிமிட்டில் இருக்கிற எயிட்டீன் தான் ஸ்மாலஸ்ட் வேல்யூவாக எடுத்துக்கணும். அதேமாரி இந்த லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தோம்னா இது லோவர் லிமிட்டு, இது அப்பர் லிமிட்டு இல்லைங்களா? இது lower twenty six lower limit, upper limit வந்து டுவெண்ட்டி எயிட். அதில் ஹையஸ்ட் எது வருதுன்னு பார்க்குறோம், டுவெண்ட்டி எயிட்டு இல்லைங்களா? அந்த டுவெண்ட்டி எயிட்டை லார்ஜஸ்ட் வேல்யூவாகவும் இங்கே கொடுத்துருக்கிறதுல இந்த சிக்ஸ்டீன் டு எயிட்டீனில் எயிட்டீனை தான் நம்ம ஸ்மாலஸ்ட் வேல்யூவாகவும் எடுத்துக்கிறோம். அப்போ largest value L equal to twenty eight ஆகும், smallest value S equal to எயிட்டீனாக எடுத்தோம்னா நம்மளுக்கு ரேஞ்சோட ஃபார்முலா தெரியும். R equal to largest value minus smallest value. அப்போ ஆர் ஈக்குவல் டு நம்மளுக்கு லார்ஜஸ்ட் வேல்யூ எவ்வளோ பார்த்தோம், twenty eight. Twenty eight minus smallest value எவ்வளவு, எயிட்டீன் இல்லைங்களா? அப்போ லெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும், டென் கிடைக்கும். அப்போ ரேஞ்ச் ஆர் அதாவது டென் இயர்ஸ் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரியுது இல்லைங்களா? புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள். போட்டு புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். You will get a full marks. புரியுதுங்களா?